பிள்ளையார் மஞ்சள் பிள்ளையார் நகர்த்தியாச்சா? ரைட். உங்கள் பஞ்சபாத்திரத்துக்கு சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. பஞ்சபாத்திரம் உங்கள் பூஜை பண்ணுற வச்சுருக்கேன் இல்லையா, அதில் லைட்டாக நாலு நாலு சைடும் சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு அக்ஷதையும் புஷ்பமாக கையில் எடுத்து இந்த மந்திரம் சொல்லி அந்த பஞ்சபாத்துக்குள்ளேயே போட்டுடணும். மந்திரம் சொல்லிட்டே சந்தன குங்குமம்லாம் இல்லைனா தப்பு இல்லை, அப்படியே சொல்லுங்க. கலசஸ்ய முகே விஷ்ணுஹ கண்டே ருத்ர சமாஸ்ரிதः மூலே தத்ர ஸ்திதோ பிரம்மா மத்யே மாத்ருகணாः ஸ்மிருதாः குக்ஷௌ து சாகராः சர்வே சப்தத்வீபாः வசுந்தராः ரிக்வேதः யஜுர்வேதः சாமவேதோபி அதர்வணः அங்கைश्च சகிதாः சர்வே கலசாம்பு சமாஸ்ரிதாः ஆயாந்து ஸ்ரீகிருஷ்ண பூஜார்த்தம் துரிதக்ஷய காரகாः கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. சந்தனகுங்குமம்லாம் வச்சாச்சா? ஆ, ரெண்டு அக்ஷதையும் புஷ்பமாக அந்த பஞ்சபாத்துக்குள்ளே போட்டுருக்கோம். அப்படியே போட்டாச்சா? அதுலேருந்து ஒரு இது ஜலம் எடுத்து என்னென்ன பூஜைக்கு உண்டான புஷ்பம் வெத்தலை பாக்கு பழம்லாம் இருக்கும் இல்லையோ, அந்த ஜலத்தால் அப்படியே புரோக்ஷணம் பண்ணுங்க. அப்படியே எல்லாத்துக்கும் அப்படியே உங்களுக்கும் புரோக்ஷணம் பண்ணிங்க. பண்ணியாச்சா? மணி எடுத்து மந்திரம் சொல்லி அடிங்கோ. மந்திரம் சொல்லிட்டு மணி அடிங்கோ, என்ன புரியாது. ஆகமார்த்தந்து தேவானாம் கமனார்த்தந்து ரக்ஷசாம் கண்டாரவம் கரோம்யாதௌ தேவதா ஆஹ்வான லாஞ்சனம். மணி அடிங்க. அப்படியே போகிறோம், கீழே வச்சுருங்க. ரெண்டு அக்ஷதையும் புஷ்பமாக கையில் எடுத்துக்கோங்க. சுவாமிலாம் அலங்காரம் பண்ணியிருக்கா. சில ஆற்றுல விக்கிரகமாகவும் வச்சுருப்பா, சில ஆற்றுல படமாகவும் வச்சுருப்பா. அது எல்லாத்தையும் அழகாக எடுத்து வச்சுட்டு சுவாமியெல்லாம் தொடச்சி எல்லாம் அழகாக வச்சுட்டுருக்க எல்லாத்தையும் ஆ எல்லாத்தையும் எடுத்துட்டு எல்லாம் அழகாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு அக்ஷதையை கையில் எடுத்துக்கோங்க. புஷ்பமும் கையில் எடுத்துக்கோங்க. கையில் வச்சுங்கோ. இந்த மந்திரம்லாம் முடிஞ்ச அப்புறம் அந்த படத்து மேலேயோ இல்லை விக்கிரகம் வச்சுருந்தாலும் விக்கிரகத்து மேலேயோ போட வேண்டியது. சரியா? சொல்லுங்க. ஸ்தன்யம் பிபந்தம் ஜனனி முகாப்ஜம் விலோக்கியமானம் முகுராதரேன ஸ்பிருஷந்த மன்யஸ்தன மங்குளீபிஹி நமோ யசோதாங்க கதம் குமாரம் விரதாரம்பம் கரிஷ்யேகம் த்வத் பிரசாதாத் ஜனார்தனா தேவீம் ஸ்வச்சாம் பரதராம் சர்வாபரண பூஷிதாம் ஸ்ரீகிருஷ்ண வதனாம்போஜ நிக்ஷிப்த குச்சமண்டலாம் லாலயந்தீம் பிரசன்னாஸ்யம் கோவிந்தம் பாலகம் முதா பிபன் வாமஸ்தனம் தியாயன் ஸ்பிருஷந்தம் பாணினா பரம் விலோக்கியமானம் பிரேமார்த்திரம் முகம் மாதுஹு முஹுர்முஹுஹு சர்வாபரண சம்யுக்தம் முக்தாதாம விபூஷிதம் நுபுரைஹி மணி சஞ்சன்னைஹி கடிசூத்ரைஹி அலங்கிருதம் கஸ்தூரி குங்குமோபேதைஹி திவ்ய கந்தான் உலேபனைஹி நவநீத ரசோத்தாம கந்தவாசித திங்முகம் கல்பவ்ருக்ஷ சமுத்பூத திவ்ய மால்யைஹி அலங்கிருதம் மந்தஸ்மித லசத்கண்டம் விலசன் மணிகுண்டலம் முனிபிருந்தைஹி நாரதாத்யைஹி சக்ராத்யைஹி தேவதாகணைஹி சித்த வித்யாதரைஹி யக்ஷைஹி சமாவிருத மனுத்தமம் பிரசன்ன ஆலோகனைஹி ஸ்னிக்தைஹி வர்தயந்தம் சுபாசுபம் அணிமாதி குணோபேதம் ஏவம் ध्यात्वा பிரபூஜயேத். ध्यात्वा சதுர்புஜம் தேவம் சங்கசக்கர கதாதரம் பீதாம்பர குணோபேதம் லக்ஷ்மீயுக்தம் விபூஷிதம் லசத் கௌஸ்துப சோபாட்யம் மேகஷ்யாமம் சுலோச்சனம். அஸ்மின்னே, அதாவது படமாக வச்சுருந்தேலாம் இதை சொல்லுங்க. அஸ்மின்னே சித்திரபட்டே, இல்லை பித்தளை விக்கிரகமாக வச்சுருந்தேலாம் இதை சொல்லுங்க. அஸ்மின்னே விக்கிரகே, ஏதாவது இதுவாக வச்சுருந்தேன்னா அஸ்மின் பிம்பேன்னு சொல்லிக்கலாம், தப்பு இல்லை. தேவகி வசுதேவ சகிதம் பாலகிருஷ்ணம் தியாயாமி. அந்த அக்ஷதையும் புஷ்பமாக சுவாமி மேலே போடணும். போட்டாச்சா? ரெண்டே ரெண்டு அக்ஷதையை மாத்திரம் எடுத்துக்கோங்க கையில். ஆவாஹயாமி தேவேஷம் ஸ்ரீதரம் ஸ்ரீபதிம் ஹரிம் பாலரூப தரம் திவ்யம் சச்சிதானந்த விக்கிரகம். அதே மாதிரியே சித்திரப்படமாக இருந்தாலும் இது சொல்லுங்க. அஸ்மின்னே சித்திரபட்டே விக்கிரகமாக இருந்தால் அஸ்மின்னே விக்கிரகே, வேறு ஏதாவது இருந்தால் அஸ்மின்னே பிம்பே அப்படின்னு சொல்லிக்கலாம். தேவகி வசுதேவ சகித பாலகிருஷ்ணம் ஆவாஹயாமி. அக்ஷதையை மாத்திரம் போட்டுக்கோங்க. போட்டாச்சா? மறுபடியும் அக்ஷதையை கையில் எடுத்துக்கோங்க.
தாமோதர நமஸ்தேஸ்து பலானுச்ச நமோ நமஹ. ஸ்வர்ண சிம்ஹாசனம் சாரு பிரீத்யர்த்தம் பிரதிகிருஹ்யதாம். பாலகிருஷ்ணாய நமஹ. ஆசனார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. ரெண்டு அக்ஷதையை போடுங்க சுவாமி மேலே. போட்டாச்சா? இனிமேல் உத்தரணியால் ஜலம் எடுத்து பக்கத்தில் உள்ள பாத்திரத்தில் போட வேண்டியது. சின்னதாக ஒரு பாத்திரம் கையில் வச்சுங்கோ. மந்திரம் சொல்ல சொல்ல ஜலம் போட வேண்டியது. புஷ்பாட்சத சமாயுக்தம் ஏலாகந்த சமன்விதம் பாத்யம் கிரகாண தேவேஷ பக்தாபீஷ்ட பிரதாயக பாலகிருஷ்ணாய நமஹ. பாதயோஹோ பாத்யம் சமர்ப்பயாமி. ஜலம் போடுங்க. போட்டாச்சா? அடுத்தது கங்காநதி சமானீதம் சுவர்ண கலசஸ்திதம் அர்க்யம் கிருஹான தேவேஷ வசுதேவ பிரியாத்மஜ பாலகிருஷ்ணாய நமஹ. ஹஸ்தயோஹோ அர்க்யம் சமர்ப்பயாமி. ஜலம் போடுங்க. மறுபடியும் ஜலம் எடுத்துங்க. தாமோதர நமஸ்துப்யம் யமலார்ஜுன பஞ்சன யமுனாஜல சம்யுக்தம் கிருஹான ஆச்சமனீயகம் பாலகிருஷ்ணாய நமஹ. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஜலம் போட்டுருங்க. அடுத்தது ஒரு அந்த வெள்ளி உதாரணியாக இருக்கணும். ஆற்றுல செப்பு தண்ணி யூஸ் பண்ணாதீங்க. வெள்ளி உதாரணி இருக்கும் பட்சத்தில் ஒரு உதாரணி பால் எடுத்துங்க. அதுலேருந்து மந்திரம் சொல்லி திருப்பி அந்த கிண்ணத்துலேயே சுவாமிகிட்ட காமிச்சிட்டு கிண்ணத்துலேயே ஊற்றிட வேண்டியது. தேவதேவ ஜெகநாத திராஹிமாம் பவசாகராத் மதுபர்க்கம் கிருஹானேதம் சுபத்ராக்ரஜ தே நமஹ பாலகிருஷ்ணாய நமஹ. ஒரு துணி பால் எடுத்துட்டேலா, அதில் கொஞ்சோண்டு பக்கத்தில் தேன் இருந்ததுன்னா ஒரு துணி ஒரு சொட்டு தேன் மட்டும் விட்டுங்க. ஏன்னா மதுபர்க்கம்னா பாலும் தேனும் சேர்ந்தது தான். ஸோ அதனால் ரெண்டே ரெண்டு ஒரே ஒரு சொட்டு தேன் அதில் விட்டுண்டா சுவாமிகிட்ட விட்டுடலாம். தேன் சப்போஸ் கிடைக்காத பட்சத்தில் பரவாயில்ல, பாலே விடுங்க. மதுபர்க்கம் சமர்ப்பயாமி. இல்லை எடுத்துன்னு வரல, தேன் எடுத்துன்னு வரதான் எடுத்துன்னு வாங்க, தப்பு இல்லை. பக்கத்தில் எங்கே இருந்ததுன்னா எடுத்துன்னு வாங்கோ, அதுக்கப்புறம் கலந்து கூட விடலாம், தப்பு இல்லை. பக்கத்தில் ஆற்றுல எங்கேயா இருக்கா எடுத்துன்னு வர சொல்லுங்க. ஒரு துணி அந்த பாலோட கொஞ்சோண்டு சேர்த்து மதுபர்க்கம் கொஞ்சோண்டு தேன் அதில் ஒரு சொட்டு உதர் நீரிலே விட்டு சுவாமிகிட்ட சேர்த்துலாம். மதுபர்க்கம் சமர்ப்பயாமி. இப்போது அபிஷேகம் பண்ணணும். இப்போ சித்திரப்படமாக இருந்ததுன்னா அபிஷேகம் பண்ண வேண்டாம், சுத்தோதக ஸ்நானம் சொல்லி புரோக்ஷணம் பண்ணால் போகிறோம். இந்த மந்த வரப்போகிற மந்திரத்தை சொல்லவே வேண்டாம். இதுவே விக்கிரகமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. காமதேனோஹோ சமுத்பூதம் தேவரிஷி பித்ரு திருப்திகம் திருப்திதம் பயோததாமி தேவேஷ ஸ்நானாய பிரதிகிருஹ்யதாம். பாலகிருஷ்ணாய நமஹ. க்ஷீரேண ஸ்னபயாமி. விக்கிரகமாக இருக்கும் பட்சத்தில் பாலாபிஷேகம் பண்ணலாம். அடுத்தது தயிர் அபிஷேகம் பண்ணலாம், நெய் அபிஷேகம் பண்ணலாம், தேன் அபிஷேகம் பண்ணலாம், பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம் விக்கிரகமாக இருக்கும் பட்சத்தில். இல்லை படம் தான் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் இந்த மந்திரத்தை சொன்னால் போகிறோம். ஸ்நாபயாமி சுரஸ்ரேஷ்டம் கிருஷ்ணம் பாலஸ்வரூபிணம் சுத்தோதகேன ச பிரீத்யா பயக்லேஷ விநாசனம். பாலகிருஷ்ணாய நமஹ. சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஜலத்தால் சுவாமி மேலே புரோக்ஷணம் பண்ணுங்க. அப்படியே பட படமாக இருந்தாலும் பரவாயில்ல, படத்துக்கும் புரோக்ஷணம் பண்ணுங்க. அப்புறம் ஸ்நானானந்தரம் ஆச்சமணீயம் சமர்ப்பயாமி. ஒரு துணி ஜலம் போட்டிருக்கோம் அப்படியே பக்கத்தில். ரைட்டு. அடுத்து வஸ்திரம் சாத்தணும். வஸ்திரத்தை கையில் எடுத்துக்கோங்க. பீதாம்பர துவயம் தேவ வனமாலாஞ்ச கௌஸ்துபம் திவ்யான ஆபரணானீஷ கிருஹான யதுநந்தன. பாலகிருஷ்ணாய நமஹ. வஸ்திரம் சமர்ப்பயாமி. அந்த வஸ்திரத்தை சாத்துங்க.
சாத்தியாச்சா? ரெண்டு அக்ஷதை எடுத்துக்கோங்க. ராஜதம் கையில் வாத்தியார் ஏதாவது பூணல் கொடுத்துருந்தாருன்னா பூணல் சாத்தலாம், தப்பு இல்லை. இல்லைன்னா அக்ஷதையை போடுங்க. ராஜதம் பிரம்மசூத்திரஞ்ச காஞ்சனஞ்ச உத்தரீயகம் கிருஹாண தேவதேவேஷ யசோதானந்த வர்தன பாலகிருஷ்ணாய நமஹ. யஜ்ஞோபவீதார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. யஜ்ஞோபவீதம் இல்லைன்னா இந்த அக்ஷதை சொல்லுங்க. யஜ்ஞோபவீதம் இருந்ததுன்னா யஜ்ஞோபவீதம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து சந்தனம் வைக்கணும். சந்தனம் வச்சுன்னே சொல்லுங்க. ஸ்ரீகந்தம் குங்குமோபேதம் கற்பூராதி சமன்விதம் விலேபனம் சுரஸ்ரேஷ்ட கிருஹான யதுநாயக பாலகிருஷ்ணாய நமஹ. திவ்ய பரிமள கந்தானே தாரயாமி. சந்திரமைங்கோ. இது குங்கும கந்தானாம் உபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. சில ஆற்றுல குங்குமம் வைக்க மாட்டா அப்படின்னு தான் வேண்டாம். ம் சந்தனம் வச்சாச்சா? ரெண்டு அக்ஷதை எடுத்துக்கோங்க. அக்ஷதானே தவளானே திவ்யானே முக்தாபல சமப்பிரபானே வாசுதேவ கிருஹாணத்வம் நமஸ்தே பக்தவத்சல பாலகிருஷ்ணாய நமஹ. அக்ஷதான் சமர்ப்பயாமி. ரெண்டு அக்ஷதையை சுவாமிகிட்ட போட்டுருங்க. அடுத்தது புஷ்பம், புஷ்ப மாலை, மாலையை சாத்துங்க. ஜாதி சம்பக புஷ்பாத்யைஹி கேதகி மல்லிகாதிபிஹி கரவீரைஹி பாரிஜாதைஹி பூஜயாமி பிருதக் பிருதக் பாலகிருஷ்ணாய நமஹ. புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி. புஷ்பைஹி பூஜயாமி. புஷ்பமாலையை சாத்திடுங்கோ. நைவேத்தியத்துக்கு சாமான்லாம் அழகாக ஒரு உதிரிஞ்செல்லாம் போட்டுட்டு நைவேத்தியங்கள்லாம் அழகாக கொண்டு வந்து வச்சுக்கோங்க. ஆற்றுல துணைக்க யாராவது இருந்தாருன்னா எடுத்து வைக்கலாம், தப்பு இல்லை. நீங்கள் தான் எடுத்து வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா எல்லாம் அழகாக ஜலம் போட்டு எல்லாம் அழகாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு புஷ்ப பூஜை பண்ணலாம். ரெக்கார்ட் ஆஃப் பண்ணிட்டு அடுத்த ரெக்கார்டில் அர்ச்சனைலாம் இருக்குது. அதுக்குள்ளே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அடுத்த ரெக்கார்ட் ஆன் பண்ணி அர்ச்சனை பண்ணுங்க.